அப்ப அந்த இப்லீஸ் பார்த்துக்கிட்டே இருந்தான். அல்லாஹு அக்பர். சஜிதா செய்ய சொன்ன உடனே எல்லாம் சஜிதால விழுந்துட்டாங்க, இவன் மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கான். இப்போ அந்த ரப்பு பாருங்கள், அர்ஹமுர் ரஹீமீன், ரஊஃபுர் ரஹீம், அந்த அல் கரீம், எவ்வளவு சகிப்புத்தன்மை உடையவன். அல்லாஹ் அக்பர். ஹலீம், ரொம்ப சகிப்பாளன், அவனை விட எவரும் சகிக்க முடியாது. மலக்குமார்கள் அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். சுப்ஹானக அல்லாஹும் மா அஹ்லமக அலா இபாதிக். அல்லாஹ்வே, நீ பரிசுத்தமானவன், பரிசுத்தமானவன், இந்த அடியார்களின் பாவங்களை எப்படி எவ்வளவு நீ சகித்துக் கொண்டிருக்கிறாய். அல்லாஹ் தஆலா அந்த இப்லீஸை பார்த்து கேட்கிறான், யா இப்லீஸ் மா மனஅக அன் தஸ்ஜுத லிமா கலக்து பியதை. அப்பயாவது சுஜூதுக்கு வந்துரட்டுமே, நான் எனது இரு கரத்தால் படைத்தவருக்கு நீ ஏன் சஜிதா செய்யவில்லை இப்லீஸே? மா மனஅக அல்லா தகூன மினஸ் சாஜிதீன். கேட்ட உடனே அப்பயாவது இந்த அறிவாளிக்கு, யாருக்கு யாருக்கு யார் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முன்னால் அறிவு பேசுகிறானோ அவன் யார்? அந்த அறிவாளி பேசுகிறான் அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், இது எப்படி நியாயமாகும்? லம் அகுன் லிஅஸ்ஜுத லிபஷரின் கலக்தஹு மின் தீன். ஒரு மண்ணால் படைத்தவனுக்கு போய் என்னை சஜிதா செய்ய சொல்கிறாயா? நீ ஒரு அற்ப மண்ணால் படைத்தவன், கலக்தனி மின்னார், என்னை நெருப்பால் படைத்திருக்கிறாய், நான் எவ்வளவு உயர்ந்தவன். உயர்ந்தவனா தாழ்ந்தவனுக்கு சஜிதா செய்வது அல்லது தாழ்ந்தவன் உயர்ந்தவனுக்கு சஜிதா செய்வதா? லாஜிக் ரொம்ப நல்லா தான் இருக்கு. என்ன? ஆம், ரஹ்மானுடைய அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முன்னால் பேசப்படுகிற லாஜிக் ஷைத்தானுக்கும் ஷைத்தானிய வாதிகளுக்கும் வேண்டுமானால் அழகாக தெரியலாம். யாருக்கு அழகாக தெரியும்? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு எதிராக பேசப்படுகிற லாஜிக் ஷைத்தானுக்கும் ஷைத்தானின் கூட்டாளிகளுக்கும் தான் அழகாக தெரியும். என்ன லாஜிக் பேசினான் ஷைத்தான்? யா அல்லாஹ், நீ என்னென்னமோ சொன்ன, நான் எதையுமே செய்ய விடலையே, மறுக்கலையே. எதை மறுத்தான்? அவனை அல்லாஹ் தஆலா ரொம்ப ஒரு நெருக்கமான மலக்குகளிலே, நெருக்கமானவர்களிலேயே அங்கே வைத்திருந்தான். ஏதாவது அவன் கட்டளைக்கு மாறு செய்திருந்தால் அல்லாஹ் அப்படி உயர்த்தி இருக்க மாட்டானே. இப்ப என்ன கேட்கிறான்? இதுவரைக்கும் நீ சொன்னது சரி, இது எப்படி நியாயமாகும்? உனக்கு சஜிதா செய்வேன், இது எப்படி ஒரு மஹ்லூக்குக்கு போய் நான் சஜிதா செய்யறது? லாஜிக் நல்லா தான் இருக்கு. அல்லாஹ் அக்பர், மஆத் அல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் அந்த ஷைத்தானை பார்த்து சொன்னான், ஃபக்ருஜ், வெளியே போ நீ.
وَإِنَّ عَلَيْكَ لَعْنَتِي إِلَى يَوْمِ الدِّينِ. மறுமை நாள் வரை என் சாபம் உன் மீது உண்டாகட்டும். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய எனது கட்டளை, ரப்பு நான் சொல்லுகிறேன், படைத்தவன் நான் சொல்லுகிறேன், உன்னையும் நான் தான் படைத்தேன், உனக்கு என்ன தகுதி என்பதை நான் அறிவேன். என்னிடத்திலே நீ அறிவு பேசுகிறாயா? எனது கட்டளையை நீ எதிர்த்து பேசுகிறாயா? நீ உன் மீது சாபம் இறங்கியவனாக, ரஜீம், மர்ஜூம், மத்ரூத். அல்லாஹ் அக்பர். கண்ணியத்திற்குரியவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் விரும்புவது போன்று ஈமான் முழுமையாக சுத்தமானதாக, சந்தேகம் இல்லாமல், நயவஞ்சகம் இல்லாமல் இருந்தால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது புரிய வரும். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவை நம்புவது, அல்லாஹ்வுடைய நபியை நம்புவது என்று சொன்னால் அல்லாஹுவை வணக்கத்திற்குரியவனாக, அவன் இணையற்றவனாக, துணையற்றவனாக, அவனே இந்த பிரபஞ்சத்தின் ஹாலிக்காக நாம் நம்பிக்கை கொள்வது போன்று, குர்ஆனை அவனுடைய வேதமாக நம்பிக்கை கொள்வது போன்று, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய ரசூலாக, அவர்கள் பேசியது அல்லாஹ்வின் கட்டளையின் விளக்கம், அதைத்தான் அவர்கள் சொல்வார்கள், அதற்கு மாற்றமானதை சொல்ல மாட்டார்கள். அவர்கள் சொன்னது காலத்துக்கோ அறிவுக்கோ அறிவியலுக்கோ அனுபவத்துக்கோ எக்காலத்திலும் முரண்படாது. முரண்பாடு என்று நினைத்தால் அது உன்னில் தான் முரண்பாடு. அறிவுள்ளவர்களை, அறிஞர்களை கேட்டுப்பார், சரியான விளக்கமும் கொடுப்பார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய ஈமானை, இறை நம்பிக்கையை பாதுகாத்து உண்மையான ஒரு மூமின்களாக ஆக வேண்டும் என்று முயற்சி.